ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, என்னன்னா வந்து இப்போ மணி ரெண்டரையாவது, மத்தியானம் ரெண்டரை சாப்பாட்டு எதுக்காக நிப்பாட்டினது. மூணு மணிலேருந்து மறுபடியும் டியூட்டி ஸ்டார்ட் ஆயிரும். வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை மணி வரைக்கும் வேலை இருக்கும், ஆறு மணி வரைக்கும். அதுக்கப்புறமா நாளைக்கு லீவு, ஆடி பதினெட்டு நாள், நாளைக்கு நாளை பொறுத்து ரெண்டு நாள் லீவு. நீங்கள் எல்லாம் ஆடி பரு ஆடி பதினெட்டுக்கு வந்து ஆடி பெருக்குக்கு வந்து ஜாமான்லாம் பர்ச்சேசிங் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்கள். நான் இங்கே இருக்கிறதுனால ஆடி பதினெட்டு கொண்டாட முடியாது. என்ன மிஞ்சி போனால் ஏதாவது நான்வெஜ் எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். ஆமாம், ஆடி பதினெட்டுக்கு நான்வெஜ் ஆக்குவாங்க. ஓகேங்களா? ஓகே, வேற என்ன விசேஷங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் ஜாமான்லாம் வாங்கிட்டீங்களா? ஆடி பதினெட்டு ஆற்றுல எல்லாம் கொண்டாடுவீங்களா? நீங்கள் எந்த ஊர் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் ஊரில் எந்த ஆற்றுல கொண்டாடுவீங்களா? சில பேர் குளத்துல, சில ஊர்ல எல்லாம் வந்து குளத்துல கொண்டாடுவாங்க, ஆற்றுல தண்ணி வராத பட்சத்துக்கு. சில பேர் டேம் எல்லாம் இருந்துச்சுன்னா டேம்ல எல்லாம் போய் கொண்டாடுவாங்க. எல்லா இடமும் விசேஷமாக இருக்கும். நான் யோசிச்சு வச்சிருக்கேன் நாளைக்கு பவானி போகலாம் அப்படின்ட்டு. அப்போ டைம் இருந்துச்சுன்னா போகலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே எனக்கு நிறைய வேலை இருக்குது. ஆமாம், தண்ணி பிடிச்சி ஊற்றணும், பேரலில் தண்ணியே இல்லை சுத்தமாக, அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ கா இப்போ நான் சாப்பிட்ட தயிர் சாதம் சாப்பிட்டேன். நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு என்ன குக்கிங் வீடியோ போட்டுடலாமான்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் என்ன ஜாமான் வாங்கியாச்சா, என்ன ஏது, என்ன ஜாமான் வாங்கியிருக்காங்க சாமி கும்பிட்றதுக்கு அப்படின்ட்டுலாம் நான் இன்னும் கேட்கல. இனிமேல் தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். ஓகே, ஒரு இப்போ ஒரு அரை மணி நேரம் படுத்து தூங்க வேண்டியதுதான். ஓகேங்களா? ஒரு அரை மணி நேரம் நல்லா ஜம்முன்னு சீட்டை அப்படியே படுத்துட்டு லாரி விழாக்கெல்லாம் போடலாமான்னு சொல்லுங்கள். லாரியில் ஒரு நாளைக்கு லோடு லோடு போகல, வெளி லோடெல்லாம் போகல. இன்றைக்கே காலையில் வந்து திருப்பூர் போனேன், மங்களம் போனேன். அப்புறமா வந்து சின்னக்கரை, திருப்பூரில் சின்னக்கரைன்னு ஒரு ஏரியா இருக்குது, அங்கே போனேன். இதில் மிகப்பெரிய ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லேடிஸ் ஹாஸ்டலுக்கு வந்து லேடிஸ் ஹாஸ்டல் ஃபுல்லாக கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் இன்னொரு லேடிஸ் ஹாஸ்டல் கட்டுறதுக்காக இடம் ஒரு எக்ஸ்டென்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக அதுக்கு போய் ஜல்லி இறக்குறதுக்கு போயிருந்தேன். அவ்வளோ கூட்டம். அதுவும் காலை சாப்பாடு டயத்துக்கு போனேன், அவ்வளோ கூட்டம். Okay friends, bye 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 bye. காலையில் நல்லா ஜாலியாக இருந்துச்சு லோடு. Okay, bye.